நண்பர்களே, நம்ம மதுரை சிக்கந்தர் சாவடியில் புதிதாக கட்டி முடிக்கப்பட்டு விற்பனைக்கு தயாராக இருக்கக்கூடிய வீடை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா நாலு சென்ட் பத்து சதுரடிங்க இடம் மட்டும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உள்கூடு வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி முந்நூற்றி பத்து சதுரடிங்க. தெற்கு பார்த்த மனை இது வந்து வீடுனுடைய தலைவாசல் வந்து கிழக்கு பார்த்த வாசலாக அமைஞ்சிருக்குங்க. இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா எழுபத்தி ஒம்பது லட்ச ரூபா கோட் பண்ணுறாங்க. நெகோசபிள்ங்க, சிக்கலாம். வீடு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி அமைஞ்சிருக்குது. கார் பார்க்கிங் எல்லாமே இருக்குது. இந்த மாதிரி இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு முப்பது அடி ரோடு வந்துடுதுங்க. நல்ல பெரிய ஸ்பேசியஸான ஒரு ரோடு வந்துடுது. அருமையாக இருக்குது வீடு அமைப்பு பாருங்கள், நல்லா இருக்குங்களா? நல்லா ஸ்பேசியஸான பெரிய ரோடு, நல்ல தண்ணிங்க, கிரவுண்ட் வாட்ரு அருமையாக அமைஞ்சிருக்குது. அப்படியே வாங்க வீட்டுக்குள்ளே போய் பார்த்துருவோம். இது வாசல் வந்து கிழக்கு பார்த்த வாசலுங்க இருக்குது. இதில் வந்து ஃபார்ச்சுனர் காரை வந்து தாராளமாக பார்க் பண்ணலாம். வீட்டில் வந்து இன்னும் வேலைகள் வந்து நிறைவடையலை, இருந்தாலும் நம்ம வந்து வீடியோ போட்டுருவோம் அப்படின்னு வந்துட்டோம். இதில் பாருங்கள், இந்த போர் வந்து மேலே ஏற்றி விட்ருக்காங்க. இதில் வந்து சப்மர்ஜ் பம்பு டைல்லாம் பாருங்கள், நாலுக்கு ரெண்டு டைலு மேலே வரைக்கும் ஏற்றிருக்காங்க. சீலிங்கில் தெரியுதுங்களா? சீலிங் வரைக்கும் ஏற்றிருக்காங்க. நல்ல பெரிய டைலு, இன்னும் க்ளீன் பண்ணலை. பூராமே ஸ்டெப்ஸ் எல்லாம் கிரானைட்டில் அழகாக போட்டிருக்காங்க. இந்த மாதிரி கதவு பாருங்கள், தேக்கு மர கதவு ஒண்டர்ஃபுல்லாக இருக்குது. ஒரு பாலிஷ் இன்னும் பண்ணல, சீலர் மட்டும் ஒரு கோட்டை அடிச்சிருக்காங்க. இந்த மாதிரி வருது. அப்படி வீட்டுக்குள்ளே போனோம்னா இந்த மாதிரி பெரிய ஹால் வந்துடுது. இன்னும் வேலைகள் நிறைவடையலை, அதனால் உங்களுக்கு திரும்பவும் நான் சொல்லிடுறேன். இந்த மாதிரி வயர்லாம் அப்படியே தொங்குதுன்னு பார்க்காதீங்க. மேலையில் எல்இடி சேனலுங்க, அது வந்து அழகாக இருக்குங்களா? இந்த மாதிரி வருது. ஒரு இரநூறு சதுரடிக்கு குறையாத பெரிய பெட்ரூமு. இந்த மாதிரி கிழக்கு பார்த்து பூஜா ரூம் வந்துடுது பாருங்க, இப்படி வருது. நல்லா ஸ்பேசியஸாகவே இருக்குது. அந்த எல்இடி சே சேனல்ஸோட லைட்டு வெளிச்சம் அப்படியே கீழே தரையில் ரிஃப்ளெக்ட் ஆகிறத நம்ம பார்க்குறோம். பாருங்கள், இந்த டிராயிங்கெல்லாம் ரொம்ப அழகாக இருக்குது. இது த்ரீ டைமென்ஷன் டிராயிங்கு நல்லா இருக்குது. இது மாடுலர் கிச்சன். இன்னும் இந்த கிச்சன்லேயே வந்து பார்த்தீங்கன்னா இந்த டம்மி சுவிட்ச் அடைச்சிருக்காங்க. இதுல எல்லாம் பைப் வந்துடும், டைல் போட்டிருக்காங்க. அந்த அதாங்க அந்த டஃபன் கிளாஸ் ஒர்க்கு, மேலே லாஃப்ட் கபோர்டு, இதெல்லாம் இன்னும் வேலைகள் இன்னும் முடியலை. கிச்சன் டாப்பெல்லாம் கிரானைட்டில் நல்லா அழகாக இருக்குது. கிச்சன் பாருங்களேன், ஒரு நூற்றி இருபது சதுரடி வரைக்கும் வரக்கூடிய பெரிய கிச்சனாகவே இருக்குங்க.
இது வந்து பாத்ரூம் கிடையாது, இது வந்து மல்டி பர்பஸ் ஸ்டோர் மாதிரி. ஸோ இது வந்து ஸ்டோர் ரூமுங்க. என்னங்க கிச்சனுக்குள்ளே போய் பாத்ரூம் வச்சுருக்கீங்களேன்னு நினச்சிடாதீங்க, இது ஸ்டோர் ரூம். நம்ம வந்து அரிசி பருப்பு எல்லாமே வைக்கக்கூடிய ஸ்டோர் ரூமு. இது பாருங்கள், நூற்றம்பது சதுரடி வரக்கூடிய பெரிய பெட்ரூமாக இருக்குது, மாஸ்டர் பெட்ரூமு இந்த மாதிரி வருது. இது எல்லாமே இந்த அது என்ன சொல்லுவோம், அந்த ட்ரெஸ்ஸிங் டேபிள் கண்ணாடி இதில் வந்துடும். இதை திறந்துக்கலாம். இந்த மாதிரி கபோர்டு ஒர்க் எல்லாமே அழகாக இருக்குது. இன்னும் வேலைகள் நிறைய வேலையெல்லாம் ஒரு கோட்டு தான் பெயிண்டிங் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து ஒரு டிவி யூனிட் இந்த இடத்துல வருது. இதில் இந்தியன் டாய்லெட் வந்துடுது. மேலே வரைக்கும் டைல் ஏற்றிருக்கிறாங்க. இந்த இடத்துல டோர் வந்துடும். இது ஒரு பெட்ரூமுங்க. இதுவுமே பார்த்தீங்கன்னா நூற்றி இருபது சதுரடி குறையாத ஒரு பெட்ரூமாக இருக்குது. இந்த மாதிரி வருது. இதில் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இது வெஸ்டர்ன் டாய்லெட்டு நல்லா ஸ்பேசியஸாகவே வருது. இந்த இடத்துல வந்து அந்த வாஷ் பேஷின் கோப்பை இதெல்லாம் வந்துடும். இப்படியே வாங்க, மாடி வந்து மொட்டை மாடி தான், அதையுமே பார்த்துருவோம். இந்த மாதிரி வருதுங்க லொக்கேஷன் பாருங்கள். மெயின் ரோட்டில் மிக பக்கத்துலேயே இருக்குது. பெரிய மாடிங்க, நாலு சென்ட்டில் பெரிய மாடியாக தான் வரும். பாருங்கள். மேலும் இந்த வீடை பற்றின தகவல்களுக்கு பூரா ரெசிடென்சியல் ஏரியாங்க. இந்த வீடு மட்டும் தனியாக இருக்குன்னு நினச்சிடோன்னா நீங்கள் நேரில் வந்து பார்க்குறப்ப உங்களுக்கு தெரியும். இந்த வீடை பற்றின மேலும் தகவல்களுக்கு வீடியோவில் தெரியிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி நேரில் வந்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடு பிடிக்கும். நம்மளோட யூடியூப் சேனல் pandiselvikarthikeyan சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.